Hi friends, good morning. இன்றைக்கி டே காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் எழுந்ததுமே இந்த மிச்சர் பேக்கெட்டை தூக்கிட்டு மாடிக்கு ஓடி வந்துட்டேன். எப்பயுமே ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் அந்த பேர்ட்ஸுக்கெல்லாம் ஃபுட்டு கொடுக்குற மாமா இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்ததால் மறந்து போய் வெளியில் போயிட்டாங்க. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் என்னடான்னா எங்களுக்கு ஏன் சாப்பாடு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சிச்சு. ஸோ கீழே இருந்து மிச்சர் பேக்கெட்டை தூக்கிட்டு வேகமாக மேலே ஓடி வந்துட்டு அவங்களோட சாப்பாடு பிளேட் எடுத்து அதில் மிச்சரை கொட்டி வச்சுட்டேன். முன்னாடியெல்லாம் பேர்ட்ஸுக்கு சாப்பாடு வைக்கும்போது மாமாவை நான் ரொம்ப திட்டுவேன். ஏன்னா இந்த பேர்ட்ஸுக்கெல்லாம் சாப்பாடு வைக்கிறங்கிற பேரில் டெய்லி ஒரு பிளேட்டை டேமேஜ் பண்ணிடுவாங்க, இல்லை காணாமல் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்காக இந்த புறா தட்டு வாங்கினதுக்கப்புறம் இப்போல்லாம் சில நாட்கள் நானே வந்துட்டு இந்த மாதிரி பேர்ட்ஸுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்து வச்சுருவேன். இன்னும் ஒரு புறா தட்டு கூட நான் மாமா வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஏன்னா பேர்ட்ஸ்க்கெலாம் தண்ணி வைக்கிறதுக்காக. இது வந்து மண் பாத்திர கடையில் கிடைக்கும். மிச்சர் பேக்கெட்டை கையில் எடுத்துகிட்டு வரும்போது அவ்வளோ பேர்ட்ஸ் சுற்றிக்கிட்டு இருந்தது. இதை வச்சதுக்கப்புறம் ஒரு பேர்ட்ஸ் கூட வரல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு என்னால் எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுதோ அந்த அளவுக்கு குடிச்சிடுவேன். எம்டி ஸ்டொமக்கில் இந்த மாதிரி டம்ப் பண்ணி தண்ணியை குடிக்கும்போது இது நல்லா நம்ம உடம்ப ப்ராப்பராக டீடாக்ஸ் பண்ணும். இப்போல்லாம் மெஷினில் துணியை போட்டால் அது நல்லா வாஷ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இல்லை. ஸோ அதனால் டெய்லியுமே அன்னன்னைக்கு வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் துவைச்சிடலாம், முடியாத அன்னைக்கு மெஷினில் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு துணியை ஃபுல்லாக சோப் பவுடரில் முக்கி வச்சுட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறமா இப்போ இருக்கிற செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டேன். இன்றைக்கி வந்துட்டு மார்னிங் வந்து கிரவுண்டுக்கு போக முடியல. ஸோ அதனால் வீட்டிலே வந்துட்டு இந்த மாதிரி எயிட் வாக் பண்ணேன். மாடியிலே கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். இந்த பேர்ட்ஸ் எல்லாம் எப்போ வந்து இந்த மிக்சரை சாப்பிட்டதுன்னே தெரியலை. வாக்கிங் முடிச்சுட்டு பார்க்குறேன், அந்த பிளேட்டில் ஒரு மிக்சர் கூட காணும். ஸோ புறா, காக்கா, மைனா இது எல்லாமே வந்து இங்கே சாப்பிட்டுட்டு போகும். உழவு சந்தைக்கு போகிறப்பெல்லாம் இந்த மஞ்சள் பூசணிக்காவை மாமா வாங்கிட்டு வந்துடுவாங்க. பத்து ரூபாய்க்கு அந்த தாத்தா வந்துட்டு பெரிய பீஸாக கொடுத்துருவாங்க. ஸோ ஆல்ரெடி ரெண்டு தடவை வச்சுட்டேன். அப்பவும் மீதம் வந்து இந்த ஒரு பீஸ் இருந்தது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு இன்றைக்கி தோசை தான். ஸோ தோசைக்கு சட்னி அரைக்காமல் இந்த பூசணிக்காய் வந்து கிரேவி மாதிரி பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுட்டு போய் துணியெல்லாம் வாஷ் பண்ணி குளிச்சுட்டு வந்துட்டேன். துணியெல்லாம் கடக்கடன்னு அலசிடுறேன். எனக்கு இந்த காய போடும்போது கிளிப்பு போடுற பழக்கம் கிடையவே கிடையாது. இப்போ காத்தடி காலங்கிறதுனால லாஸ்ட் டூ டைம் வந்து ரெண்டு தடவை துணி கீழே விழுந்துருச்சு, திருப்பி வாஷ் பண்ணுற மாதிரி ஆகிட்டு. ஸோ இப்போல்லாம் கரெக்டாக கிளிப்பு போட்டுறேன். இந்த மாதிரி கீழே வந்துட்டு சமைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மதியத்துக்கு வந்து இந்த கோவக்காய் பொரியல் தான். ஸோ இதில் தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சம் வலுவலுன்னு வந்துகிட்டே இருக்கும். அதனால் முதலே வாஷ் பண்ணி இந்த மாதிரி தண்ணியை வடி விட்டுட்டேன். அடுத்தது பூசணிக்காவை வந்து கிரேவி பண்ணிக்க போகிறேன். ஸோ இதுக்கு பேனில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண பூசணிக்காவை நல்லா வதக்கி விட்டுட்டு இது கிரேவி மாதிரி வேணும் அப்படிங்கிறதுனால வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கிட்டேன், சின்ன வெங்காயத்தை. ஸோ அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற புளி, ஃபைனலாக இறக்கும்போது கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மசிச்சு விட்டு கிரேவியாக செஞ்சுக்க போகிறேன்.
நைட்டு கொஞ்சம் பாசி பயிரை முளை கட்டுறதுக்காக ஊற போட்டிருந்தேன். ஸோ அதை மறந்து போயிட்டேன் முளை கட்ட வைக்கிறதுக்கு. அதனால் அதையுமே வந்துட்டு வேக வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டோடு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சைடில் குக்கரில் வச்சு விட்டுட்டேன். இந்த பக்கம் பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை மட்டும் ஆட் பண்ணி நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கணும். இது வந்து கொஞ்சம் புளிப்பு, உரப்பு, இனிப்பு இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இருக்கும். தோசை மாவு வந்து பழைய மாவில் தோசை ஊற்றும் போது சேர்க்காம புது மாவில் தோசை ஊற்றும் போது, கொஞ்சம் புளிக்காத மாவில் தோசை ஊற்றும் போது இந்த கிரேவி தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூசணிக்காய் கிரேவிக்கு ஃபைனலாக கொஞ்சம் கடுகு உளுந்த பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து ஆட் பண்ணிக்கலாம். அதே பாத்திரத்தில் நான் பாசிப்பயிரையும் தாளித்து விட்டுட்டேன். தோசையுமே வந்துட்டு கொஞ்சம் மெத்துன்னு ஊற்றாமல் இந்த மாதிரி கிறிஸ்பியாக ஊற்றி இந்த பச்சடி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பூசணிக்காவை காலி பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணேன். பட் இந்த தோசை பூசணிக்காய் பச்சடி காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருந்தது. காலையிலே ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டாச்சு. கிச்சனை செட் பண்ணுறதுக்காக ஆன்லைனில் கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன், எதுக்காக வாங்கினேன்னு சொல்லி பார்க்கலாம். ஆயில் ஐட்டம்லாம் இந்த பாட்டில், இந்த ஜாடி இதில் தான் ஸ்டோர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது எப்போ யூஸ் பண்ணும்போது கீழே போட்டுருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஹேண்டியாக யூஸ் பண்ணுறதுக்கு இருக்கிற மாதிரி வாங்குவோன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆயில் can மட்டும் இப்போ வாங்கியிருக்கேன். எதில் ஆயில் வச்சாலுமே வந்துட்டு இந்த மாதிரி கீழே வந்து சிந்த தான் செய்யுது. இந்த பாட்டில் ஜாடியெல்லாம் ஸ்டோரேஜுக்கு மட்டும் வச்சுட்டு யூஸ் பண்ணுறதுக்கு பாட்டில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வாங்கியிருக்கேன் புதுசாக. ஸ்நாக்ஸ் ஐட்டம் எதுவுமே பெருசாக வாங்க மாட்டேன். ஆனால் டெய்லியுமே நட்ஸ் எடுத்துப்பேன். இப்போ நட்ஸ் எல்லாம் காலி ஆயிடுச்சு, இனி தான் வாங்கணும். டேட்ஸு, ட்ரை கிரேப்ஸு, அத்திப்பழம், பாதாம் இதெல்லாம் ரெண்டு ரெண்டு பீசஸ் டெய்லியும் எடுத்துப்பேன். ஸோ அது எல்லாத்தையுமே ஒரே இதில் போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இது ஸ்டோரேஜுக்கு வச்சுட்டு தனித்தனி கம்பார்ட்மெண்ட்டில் போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸும், அதே மாதிரி இந்த மாதிரி கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் வந்து மொத்தமாக அந்த மாதிரி பேக்கெட்டோட தான் வச்சுருப்பேன். ஸோ இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பாக்ஸும் சொல்லி வாங்கியிருக்கேன். சாப் ஃப்ளிப்கார்டு, மீஷோ இந்த ஆப்பெல்லாம் வந்துட்டு என் ஃபோனில் கிடையவே கிடையாது. ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த்தாக தான் யூஸ் பண்ணி அதில் திங்ஸ் எல்லாம் வாங்குறேன். இந்த ஆப்பெல்லாம் யூஸ் பண்ணும்போது டிஸ்கவுண்ட் போட்டு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதில் எது தேவை இருக்கோ அதோட ரேட்டிங், ரிவ்யூஸ் இதெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கி கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் தான் இப்போதைக்கு வாங்குறேன். பிலோ டூ ஹண்ட்ரடுக்கு தான் வாங்கியிருக்கேன். இந்த ஆப்லலாம் ஒரு பொருள் ஆர்டர் போட்டோன்னா அது நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்குள்ளே நம்ம என்ன ஆர்டர் போட்டோம் அப்படிங்கிறதே மறந்து போயிடுது. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆப்பெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. எல்லா டைமும் நல்ல பொருளாகவே இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ வரைக்கும் நான் வாங்கின திங்ஸ் எல்லாமே எனக்கு ஒர்த்தபிளாக தான் இருந்திருக்கு. அதே மாதிரி இதெல்லாம் ஆஃப்லைனில் எங்கே கிடைக்கும்னு தெரியல. ஸோ அதனால் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டேன். இது கூடவே சிலிக்கானில் ஆயிலை ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு ஃபெனலும் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த பாட்டில் ரெண்டுமே சேர்ந்து ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லி ஒரு ஆஃபரில் தான் அன்றைக்கி வாங்கினேன். பட் ஒர்த்தபிள் ப்ராடக்ட் தான் சொல்லுவேன். ரொம்பவே நல்லாயிருக்கு.
பட் யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் இன்னும் இதோட டீட்டெயில் தெரியும். ஓவராலாக வந்துட்டு பாட்டில், லிட்டு எல்லாமே வந்து ரொம்ப சேஃபாக வந்திருந்தது. இது கண்டிப்பாக கிச்சனுக்கு தேவைன்னு தோணுச்சு. ஸோ அதனால் வாங்கினேன். அடுத்தது வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான், இந்த நட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு. அப்புறமா இது வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வாங்கியிருந்தேன். இதுவும் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்கினேன். ஸோ ஃபஸ்ட்டு பீஸ் வந்து நான் ஹண்ட்ரட் ருபீஸுக்கோ என்னமோ சிங்கிள் பீஸ் வாங்கினேன். இது ரெண்டு பீஸும் சேர்ந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்கினேன். இது வந்து கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காகவும், இன்னொன்று வந்துட்டு நம்ம நட்ஸ் ஐட்டங்கள்லாம் போட்டு வைக்கிறதுக்காகவும் வாங்கியிருக்கேன். அடுத்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்த இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான். ஸோ ஆர்டர் போடும்போது இது எப்படி இருக்குமோ அப்படின்னு தான் நினச்சி போட்டேன். இது வந்து ஒரு பீஸ் வந்து தேர்ட்டி ஒன் ருபீஸ்ன்னு சொல்லி ஒரு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஓவராலாக போடும்போது ஜிபே பண்ணும்போது அதில் ஒரு டிஸ்கவுண்ட் தந்தாங்க. இதோட லிட்டு, பாக்ஸு எல்லாமே செம்ம சூப்பராக இருந்தது. நான் வந்துட்டு கிராசரியில் எல்லாமே ஹாஃப் கேஜி பக்கம் அந்த மாதிரி தான் வாங்குவேன். ஸோ அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இது நல்லாயிருக்கும். ஸோ கிளாஸ் ஜார் மாதிரியே இருந்தது பார்க்குறதுக்கு. ஓவராலாக கிச்சன் செட்டப்புக்காக ஆன்லைனில் இவ்வளோ திங்ஸ் தான் வாங்கியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது டே ரொட்டீன் வீடியோ. ஸோ மதிய லஞ்சுக்கு என்ன செஞ்சேன்னு சொல்லி பார்க்கலாம். கோவக்காய் ஃப்ரைக்கு இந்த மாதிரி உளுத்தம்பருப்பையும் வத்தலையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். கோவக்காவை இந்த மாதிரி தின்னாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கோவக்காய் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கிட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரம் குக் ஆகிடும். இந்த கோவக்காய் ஃப்ரைக்கு தேவையான உளுத்தம்பருப்பும் வத்தலையும் வந்துட்டு இந்த மாதிரி உரல்ல இடித்து எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால மிக்சியில் வந்து சரியாக அரைப்படாது. ஸோ அதனால் இந்த மாதிரி உரல்ல இடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து விட்டு கோவக்காவை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்து
அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு வேக விட்டுறலாம்.
லஞ்சுக்கு ரொம்பவே சிம்பிள் அண்ட் எம்மியான ஒரு வெரைட்டி ரைஸ் தான். எல்லா காயுமே போட்டு ஒரு சாம்பார் ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக பருப்பு எடுக்கும்போது சாம்பார் ரைஸ் ரொம்பவே க்ரீமியாக நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் துவரம் பருப்பு, கால் டம்ளர் வந்து பாசி பருப்பு எடுத்து அரிசியை அலசிட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். இதுக்கப்புறமா பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், கடுகு உளுத்தம் பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த சாம்பார் சாதம், பிரியாணி இதுக்கெல்லாம் வந்துட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணணும். ஸோ அப்போ தான் கரெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். இன்றைக்கி சாம்பார் பொடி வந்து எங்கள் ஊர் மகாராஜா சாம்பார் பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பொடி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் அப்பாவை லாஸ்ட் டைம் வாங்கி அனுப்ப சொல்லியிருந்தேன். வாங்கி கொடுத்த பேக்கெட் இன்னுமே இருக்குது. எல்லாம் டிஃபன் சாம்பார், லஞ்சுக்கு சாம்பார், இந்த மாதிரி சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இந்த பொடி தான் ஆட் பண்ணுறேன். ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லாமே ஆட் பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு குக்கர் ரெண்டு விசில் விட்டோன்னா சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடும். இந்த பக்கம் கோவக்காவும் நல்லா வெந்துருச்சு. ஸோ கடைசியாக வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடியும் போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடலாம்.
ரொம்பவே சூப்பரான ஒரு லஞ்ச் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அன்னைக்கு வந்துட்டு பௌர்ணமி ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் பக்கம் வீட்டில் இருந்து கிளம்பி பெரியகுளம் பக்கத்தில் மலை மேலே இருக்கிற கைலாசநாதர் கோயிலுக்கு வந்தோம்.
மைல்டாக வெயில் அடிச்சிட்டு
சன் ரெஸ்ட் ஆகிற டைமு எங்கள் ஊர் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
நான் அந்த
வீடியோ எடுத்த மொதல் நாள் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்துட்டு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ மொதல் நாளே போகணுன்னு பிளான் பண்ணோம். அன்னைக்கும் வேலை இருந்ததுன்னு போக முடியல. எல்லாருமே நடந்து கிரிவலம் போயிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து கிரிவலம் போகணுன்னு சொல்லி பிளான் பண்ணி தான் வந்தோம். பட் மாமாவுக்கு கொஞ்சம் வேலை இருந்ததால் பைக்லேயே மேலே போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். மேலே ஹில்ஸ்லேருந்து அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. கொஞ்சம் ஏர்லியராக வந்ததுனால நல்லா அழகாக பார்க்க முடிஞ்சுது. எப்பயுமே வந்து நைட் டைமில் தான் வருவோம். ஸோ அதனால் பார்க்க முடியாது. இன்றைக்கி வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் மேலே வந்துட்டோம். ஸோ அது லைட்டாக பனி விழுந்துட்டு வெயிலும் அடிச்சுட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே ஹில்ஸில் மலை மேலே பாருங்கள், மாதுளம்பழம் அவ்வளோ அழகாக பூ வச்சு பிஞ்சு நிறைய விட்டுருந்தது. நைட்டு டின்னருக்குமே வந்துட்டு காலையில் வச்ச பூசணிக்காய் பச்சடி டேஸ்ட்டாக இருந்ததால் அதே வச்சு சாப்பிட்டு அன்றைக்கி டே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த விளாக் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்தராக எனக்கு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும்.
கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும்.
மறக்காமல் my wonderful life அப்படிங்கிற என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வாழ்க வளமுடன்.